குடியாத்தம் பாரத ஸ்டேட் வங்கி நிர்வாகத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாஜக ஊழலுக்கு துணை போகும் எஸ்பிஐ துணை போவதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் குடியாத்தம் 6 சாலையில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி முன் நடைபெற்றது. இதில் பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் மற்றும் சிலம்பரசன், காத்தவராயன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் சங்கரி கலந்து கொண்டு பாஜகவின் ஊழலுக்கு எஸ்பிஐ துணை போவதை கண்டித்தும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தேர்தல் பத்திர ஊழல்வாதிகளின் பட்டியலை காலம் தாழ்த்தாமல் உடனே வழங்க வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சாமிநாதன், குணசேகரன், குபேந்திரன் உள்ளிட்ட அக்கட்சியினர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம் மூலம் நன்கொடை பெற்றிருக்கின்ற விவரங்களை உடனடியாக துணை போகாதே, துணை போகாதே, பிஜேபிக்கு துணை போகாதே.
தான் அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இப்போது ஒரு சட்ட திருத்தத்தை தேர்தல் அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அதே போல எதிர்க்கட்சி தலைவர், இப்போது அதில் திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆட்சியினுடைய தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் இருந்தாலும் இல்லாமல் படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, கல்வி இல்லை, விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது, விவசாயம் பொய்த்து போய் கொண்டிருக்கிறது, தொழிற்சாலைகள் மூடப்பட்டுக் கொண்டிருக்கிறது.